இப்போ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டியம்மா பாருங்கள், வயல் ஓரத்தில் உள்ள இந்த பகண்டை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதான் வீடியோ. வயலில் வந்து வரப்பு ஓரம்லாம் சுத்தமாக இருக்கணுன்ட்டு இப்போ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்கள், பிடுங்கி பிடுங்கி எங்கே ஓரமாக போடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் பிடுங்கி போட்டால் சைடெலாம் வந்து இந்த நாற்று உள்ள இந்த வக்கா புல்லும்பாங்க, அந்த வக்கா புல்லுலாம் வந்து பயிர் உள்ளே போகாது. அதனால தான் இதெல்லாம் வந்து பாருங்கள், இதுமாரி பிடுங்கிட்டு இருக்காங்க, ஏகத்துக்கும் பிடுங்கிட்டு இருக்காங்க. அதான் வக்கா புல்லு தான் இருக்கு பாருங்க, வக்கா புல்லு, இதுமாரி கொடி புல்லு பாருங்க, இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுமாரி யாராக இருந்தாலும் வரப்பு ஓரம் கரெக்டாக சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எலி வெட்டினாலும் எது வெட்டினாலும் தெரியும். அதனால தான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் செஞ்சாலும் இந்தமாரி வயலை சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுங்கங்கிறாங்க. இதுமாரி போடுங்க, அப்போ தான் வந்து பார்க்குறவங்க இதுமாரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா கேட்போம் அவங்கள்ட்டயே பாருங்கள்.
வர வர எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தா அப்போ தான் சுத்தமாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ம்
சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நல்லது.
ம்.
ம்.
பாருங்க, நல்லா அதேமாரி சுத்தம் பண்ணால் தான் சுத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மறந்துடாமல் நம்ம ஆயாவுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலில் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.